திமுக காரர்களை பார்த்து அதிகம் கேட்கப்படும் கேள்விகளில் ஒன்று, நீங்கள் ஏன் திமுகவில் பயணிக்கிறீர்கள் என்று. சமத்துவம் சமூக நீதி என்ற எங்களின் அடிப்படை கொள்கைக்காகவும் கொள்கையின் ஒட்டுமொத்த உருவமாக ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்து மறைந்த எங்கள் தலைவர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களும் அவர்கள் மடியில் தவழ்ந்த எங்கள் அன்னை தமிழும் தான் காரணம். kalaignar ஒரு முறை கூறினார், என் கை நடுங்காமல் கடைசி எழுத்து எழுதுகிற வரை, என் நாக்கு தடுமாறாமல் கடைசி தமிழ் சொல்லை உச்சரிக்கும் வரை, என் எழுத்து செயல் பேச்சு அனைத்தும் தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ்மொழி என்பதாகவே இருக்கும் என்பதை சூளுரையாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். பெரிய பதவி, புகழ், அதனால் கிடைக்கும் பெருமை, அதிகாரம் இவை எல்லாவற்றையும் விட நோக்கமும் லட்சியமும் எந்த காலத்திலும் உயர்வானது என்பதை இந்த நிகழ்வின் மூலம் என் போன்றோர் உணர்ந்து இன்றும் அவர் வழியில் பயணித்து வருகிறோம். கலைஞரைப் போல தெளிவான கொள்கையுடையவர்கள், அவற்றை வெற்றிகரமாக செய்திட வழிமுறைகளை கண்டவர்கள் வரலாற்றில் தேடி பார்த்தால் வெகு சிலர் மட்டுமே இருப்பர். வாழ்ந்த 90 ஆண்டுகளில் 70க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் எத்தனை எத்தனை சாதனைகள்! எழுத்து, பேச்சு, திரைப்பட வசனங்கள், தனிப்பட்ட பண்புகள், நகைச்சுவை உணர்வுகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். என் போன்றோர் இன்றளவும் எந்த நேரத்திலும் தொடர்ந்து கட்சியின் கொள்கைகளை காப்பாற்றிட மன உறுதியுடன் இருப்பதற்கு காரணம் தலைவர் கலைஞரே. தொடர் சங்கிலி போல அடுத்தடுத்த தலைமுறைகளுடன் ஏற்ற இறக்கங்களுடனும் பழகும் பாங்கு எல்லோருக்கும் கைவராது. அது எங்கள் தலைவர் கலைஞரிடம் இருந்தது. அவரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வோம். எங்கள் நோக்கம் மிகப்பெரிய.